வணக்கம். அன்பும் அருளும் பெருகட்டும். நான் இன்றைக்கி என்னோடய சொந்த அனுபவத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நான் இதையும் வெளியே சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆன்மீகம்னா என்னென்னு இன்றைக்கி எல்லோரும் நம்பிகிட்டு இருக்கிற மாதிரி தான் நானும் நம்பிகிட்டு இருந்தேன். கோயிலுக்கு போகிறதும், மொட்டை போடுறதும், கெடா வெட்டுறதும், அலகு குத்துறதும் அந்த மாதிரி தான் நம்பிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் நானும் பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய் அப்படிங்கிறத எனக்குள்ள அந்த வாசியோட்டம் ஆ முதல் அக்கு வரை நடந்த சுவாச மாற்றத்தின் காரணமாக அணுவின் ரகசியம், அதிர்வின் ரகசியத்தை முழுமையாக உணர முடிந்தது. அதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதை நான் ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன், அவ்வளோதான். அந்த அனுபவம் தான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கு, மற்றபடி இங்கே நான்கிறது ஒன்றும் இல்லை. அந்த அனுபவம் தான் உங்கள்கிட்ட பதில் சொல்லிகிட்ருக்கு. நன்றி.